சந்திரனை
கூப்பிடுங்க
தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட.
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. மரவ கைப்பட்டு விட்ட மண்ணு கூட பொன்னாகும், மன்னவனின் காலு பட்ட பாறை கூட பால்வாக்கும். பொன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்கத்தேரி வரும் ஊர்வலமா வீதியிலே.
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு,
கூப்பிடுங்க தாலாட்டு சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு.
ஏய் கோயந்தரா
தெற்கிறத வீதியிலே தென்னை மர தோப்புக்குள்ளே தென்றல் வருது செய்தி சொல்லுது தேவன் இவன் காதுக்குள்ளே.
ஓய் வாடா,
தெற்கிறத வீதியிலே தென்னை மர
கண்ணுக்கு என்ன விடுறா
கண்ணுக்கு கண்ணுக்கு என்னடா?
தோப்புக்குள்ளே தென்றல் வருது செய்தி சொல்லுது
ஏய்
என்னடா குழந்தைக்கா?
தேவன் இவன் காதுக்குள்ளே.
ஓகேடா
ராஜக்காரி அம்மருள்ளே சோலை ஒரு கோவிலிலே சூடன் கொளுத்தும் ஜோதி தெரியும் மன்னன் இவன் கண்ணுக்குள்ளே.
ஆச்சடா. டேய் என்ன பண்றா?
கட்டிய தாலியினே கட்டி காவல் இருக்கட்டி எட்டடி வெங்கையனே
பண்ணி விடு.
ஐயா என்னடா பண்ற?
இக்கு எட்டுங்க சீடு கட்டி வருவான் சேதுபதி
ஐயோ ஐயோ வேலை விடுறாடு. என்னடா
போது போடா,
உன்னைக்கொரு நீதிபதி. ஒரு சனங்க வாழ்த்த வேணுங்க பொங்கும் இந்த ஜீவநதி. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு,
போராட்டமா போச்சு. பவுடர் பவுடர்
பவுடர் என்னடா பண்ண?
சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு.
ஐயோ ஐயோ டேய் மூதேவி என்னடா பண்றா?
போராட்டமா போச்சுடா.
என்ன பண்ண?
புறாபி முகாத்த காட்டு நல்லா பண்றா.
டேய் என்னடா சீக்கிரம்.
கண்ணு ரெண்டு வீச்சருவா கிட்டத்திலே யார் வருவா, குத்தம் புரிஞ்சா கொள்ளை அடிச்சா ஒத்தையில மோதிடுவான்.
நீ ஏன்டா கிட்ட வந்த?
டேய்
சூற கத்தி வீசினாலும் சாங்கிழாத ஆலமரம், சின்ன மருது பெரிய மருது போல இவன் காத்திருப்பான். பாண்டியர் பூமியிலே வயப்பாயிர நாள் வரைக்கும் தென்னவர் சீமையில் அந்த மன்னவன் பேர் இருக்கும்.
அம்மா பேர் மைக் பிடிக்கிறாங்க.
பொதுவாய குலமும் தான் பிறந்த போத்தி புகழ்ந்து பாட்டு படிக்கும் பாளையத்து காரணடி.
அம்மா பைக் பிடிக்கிறாங்க பாரு.
சந்திரனை கூப்பிடுங்க,
கூப்பிடுங்க தாலாட்டு பாடு.
சூரியனை கூப்பிடுங்க, சோறாக்கி.
ஐயா ஐயா ஐயா
ஏய்
ஐயோ ஐயோ, ஏண்டா அப்படி
வா.
என்னடாச்சா?
செய்கிறேன்?
புள்ளையம்மா பெத்து வச்சுக்கிற புள்ள
ஏண்டா என்னடா செய்தாவன்?
என்னடா
குழந்தையா சரி தோல் மேல தூக்கி வச்சுட்டா என்னத்தையும் எடுத்து காதுல விடுது.
என்னடா செய்தாவன்?
ஏய்,
எம்மா ஜொயின்னு பாயுதுறாப்பா.
யார் அவன்?
ஏய், சுண்டு விரல் விட்டுருப்பான்டா.
குழந்தை சுண்டு வரல காதில் விட்டுட்டு இருப்பான்.
சுண்டு வரலாம் ஜொயின்னு பாயுதா. ஐயா ஐயா.
மாடையா.
ஏன்பா வீரபாகு, இத பாரு,
சொல்லுமா. கார்மேகம்.
குழந்தை படுறா, இவ்வளவு தாளட்டு பாடியும் குழந்தை தூங்கவே இல்லடா.
என்ன இது கிடக்குது? பீர் பீர் ஆயுதமா?
இல்ல பிராந்தி பிராந்தி ஆகுது.
ஏண்டா ஒருவேளை தலைவலி இருக்குமா?
ஆமாம்மா, நீ சொல்றது உண்மைதாம்மா. இந்த மாதிரி பச்சை குழந்தைகளா தலைவலி ஜுரம் வரும் இதெல்லாம் வரும். இதுக்கெல்லாம் தப்பி போச்சாதான் ஆம்பளை பொம்பளை சொல்லுவாங்க.
ஜுரம் உரலாம்
ஜுரம் வரும் வரும், சிடிச்சிடுவா வாயிலேயே.
வரும் வரும் வரும்.
அண்ணா, குழந்தைக்கு உரம் எப்படின்னா இருக்குது?
உரம் தானே? உரம் எடுத்துக்கு சுலமான வழிக்குது. கோயிலுக்கு போய் உரங்க ஊர்லாம் போடக்கூடாது, முடிக்க ஊர்லாம் போடக்கூடாது.
வேற
வேற என்ன பண்ணா?
நான் சொல்ற மாதிரி உரம் எடுத்தேன்னா அத்தோட குழந்தைக்கு உரமே வியாது.
எப்படியா?
நெல் வைக்கிறாங்களே ட்ரம்மு, அதுல தண்ணி நல்லா சல சலன்னு கொதிக்க வச்சு குழந்தை ரெண்டு காலையும் முட்டு துவைச்சு எடுத்துனா அப்படியே
ஐயோ, அட ஐயோ,
அப்படியே காலையில மஞ்சா தட வேண்டியதுதான்.
ஏய்
குழந்தை பத்திய வேற என்ன பத்தியாடா நீ?
ஏமா நானும் புலி குட்டி பெத்தவன் தாமா.
வேற குழந்தை போய் செய்யாது போல.
புலிகுட்டியா?
புலி குட்டி இல்ல, பூனை குட்டி தான் பெற்றிருப்படி.
சி புள்ள குட்டிமா.
இத பாருடா, ஒருவேளை தலைவலி இருக்குமா?
இருந்தாலும் இருக்கும்.
சொல்லுப்பா, வைத்தியம் என்ன சொல்லுப்பா.
தலைவலிக்கு மருந்துக்குதுமா.
எப்படிப்பா எப்படி
தலைவலி வந்த பேருக்கு தயவுடன் மருந்தை கேளாய்.
கேக்குறப்பா?
மலைதனில் இருக்கு கல்லை வண்டியில் ஏற்றி வந்து குழந்தை தலைதனை கீழே வைத்து வண்டியில் இருக்கு கல்லை குழந்தை தலை மீது உருட்டினால் தலைவலி போய் மிகவலி ஆகுண்டான்னா.
பாத்தியங்க எவ்வளவு அழகா சொல்றான் பத்தியா வைத்தியத்தை.
பெரிய பாறாங்கல் எடுத்தாந்து என் குழந்தை தலை மேல போடணும்.
தலைவலி போய் மிகவலி ஆகுண்டான்னா. ஆமாங்க, கவிதை கவிதை நடையிலே வருது இதெல்லாம்.
அந்த பாறாங்கல்ல கொண்டாந்து உன் தலை மேல போடணும்.
எங்க கண்ணு பொங்குறதுங்க.
ஐயோ, கண் பொங்கலாமா?
கண்ணு
ஆமாங்க.
கண் பொங்கலாங்க.
டேய், குழந்தைக்கு கண்ணு பொங்குதுடா.
மாட்டு பொங்கலுப்பா.
கண்ணு பொங்குதா?
ஆமாண்டா.
அதுக்கு மருந்துக்குது.
இதுக்கு மருந்துக்குதா?
ஆமா சொல்றமா.
இதாச்சும் ஒழுங்கா சொல்லுப்பா. சொல்லுங்க சொல்லுங்க,
கண்வலி வந்த பேருக்கு கனிவுடன் மருந்தை கேளாய்.
கேக்குறப்பா.
என்னையும் எருக்குமாலும் கலந்துமே கண்ணில் விட்டால் உள்ள கண்ணு நொல்லையாகி ஒரு விரல் ஆழம் வாழ்ந்து பள்ளியும் முட்டையிட்டு பரகதி அடைய மேடான்னா.
ஏண்டா வைத்தியம் சொல்லுடானா ஏதோ சொல்றியடா பாவி.
இதெல்லாம் அப்புறம் தம்பி லப்பர் எழுதுந்து. ஆமாமா,
அதை நீ வந்து சொல்லிங்கிற.
வயிற்றுல போய் குப்பையில போடு போயிட்டு.
இது அப்புறம் தம்பி லப்பர் எழுதுந்து. ஃபர்ஸ்ட் சொன்னது லப்பர் தம்பி அப்புறம் எழுதுந்து.
ஏய் ஏய் பொறுத்து.
ஒத்துதான். அதுல உசராக்கிறங்க.
சொல்லுங்க.
இந்த குழந்தை இரண்டையும் நம்முடைய குழந்தையாக பாதிக்க வேண்டும், பொறுப்போடு வளர்க்க வேண்டும்.
கண்டிப்பாங்க.
நான் வெளிநாடு போக வேண்டும், என்னுடைய நண்பரை ஒருவரை நான் பார்க்க வேண்டும்.
சரிங்க, நல்லதுங்க.
வெளியில இருந்து குழந்தை எடுத்தாந்து கொடுத்தாரு அப்படின்ட்டு பாகுபாடெல்லாம் பார்க்க கூடாதுமா.
ஐயோ
நீ பெத்த குழந்தையாவே இந்த குழந்தையும் வளர்க்கணும்.
டேய்,
அதுக்கு பேண்ட் ஷர்ட் போட்டனா இதுக்கும் பேண்ட் ஷர்ட் போடணும். அது தலையில எண்ணெய் தடவுனா இது தலையில எண்ணெய் தடவணும். அதுக்கு பவுடர் வச்சுனா அந்த குழந்தைக்கும் பவுடர் அடிக்கணும். அது கட்டிக்கு ஊத்துனா இதுக்கும் கட்டிக்கு ஊத்தணும். அது கட்டிக்கு ஊத்திட்டு இதுக்கு பாட்டி போய் ஊத்துனா அவளை முறைச்சிக்கிட்டு நிற்கும்.
ஏங்க
படுவாய் படுவாய்.
எங்க
சாப்பிடுறது இல்லையா?
ஆகையால் இந்த குழந்தை வேற நம்முடைய குழந்தை வேற என்று
இரு குழந்தை நம்முடைய குழந்தை தாங்க. சீரியஸ் கூட வளர்க்க வேண்டிய பொறுப்பு என்ன சார்ந்தது, சரிங்களா?
வேறு வேற்றுமையை பார்க்கவே கூடாது.
கண்டிப்பாங்க.
ஒற்றுமையோடு தான் இருக்க வேண்டும்.
நல்லது,
நல்லது ஐயா.
நான் சென்று என்னுடைய நண்பரை பார்த்துவிட்டு வருகின்ற வரை ஒற்றுமையோடு குழந்தையை வச்சிருக்கணும்.
நல்லதுங்க.
ஆகட்டுங்க.
ஜாக்கிரதா.
நான் இருக்கிறேன் ஐயா, நான் பாத்துக்கிறேங்க.
நீ இருக்கிறது தான் தொல்லையே.
அப்படி இல்லையா?
ஆமா, போட்டு தள்ளக்கா வருமா பணம்?
போட்டு தள்ளுறப்போ. போய் வாங்க ஐயா.
சென்று வருகிறேன்.
குழந்தை பத்திரமா பாத்துக்கிறேன். போய் வாங்க ஐயா, போய் வாங்க. போட்டுச்சா?
என்னது?
என்னது? சரி, பிறந்துச்சா?
ஏய், குழந்தை பிறந்திருக்கு.
ஆடா மாடா இதா யாரவன்?
கிடேரியா சேங்கனாங்க.
டேய் டேய் டேய், என்ன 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 கணுக்குட்டியா இது?
கிடேரியா சேங்கனா
மாடா இது?
இல்லைங்க, ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையாங்க?
ஏய், ஆண் குழந்தைடா.
பெண் குழந்தையா ஆண் குழந்தையா?
ஓ அதாங்க.
விளக்கமா கேள்றா.
என்னங்க பிறந்துக்குது?
டேய்,
துணி தூக்கி பார்க்கலாம்.
டேய்
ஆண் குழந்தை தான் சொல்லிட்டல.
ஆண் குழந்தையா?
ஆமாண்டா.
அடடே.
அழகான ஆண் மகன் பிறந்திருக்கின்றான்.
ஐயா ராஜா, ஐயோ ஐயோ, ஏங்க உன்ன மாதிரியா இருக்குதுங்க குழந்தை.
அண்ணா ரெண்டு குழந்தைய சிங்கம் அல்ல.
அதானா சிங்கம் இல்ல, அவுத்து விட்டா தொங்கும் இல்ல.
டேய்
அவுத்து விட்டா தொங்குனா நீ அவுத்து விடாத, அப்படியே இரு.
சரிதாங்க. ஐயோ ஐயோ, கண்ணுக்குலாம் வண்டி மாட்டேங்குதுங்க குழந்தைங்க.
டேய் வாடா இங்க.
ஏ ராஜா, ஏ செல்லுனு, அப்பா பாடுறா, நீ அப்பா பாடுறா, நீ அப்பா பாடுறா.
ஏய், எப்ப பாரு.
பாருடா, எப்ப பாரு.
குழந்தைய சொல்றமா அறிமுகப்படுத்தணும்ல, இவர்தான் அப்பா அப்படின்னு.
ஓ அடே,
ஏத்ரா என் செல்லுடு, என் வெட்டுடு, என் கருக்கவத்துடு, ஜோ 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 ஜோ.
குழந்தை
ஏய் என்னடா?
என்னடா அடிக்கிற? டேய்
அறிவு இருக்கடா உனக்கு.
ஏய்,
ஏங்க குழந்தைய கொஞ்சிருங்க.
எப்படிடா கொஞ்சம் குழந்தைய?
கொஞ்சுவியா?
குழந்தை இல்லாத வீட்டுல குழந்தை வந்துருச்சு அப்படின்னு ஒரு பாசம் தான்,
இப்படிதான் கொஞ்சுவதா?
ஓ, சந்தோஷம் தானா?
ஒரு வாசம் தான்.
இருக்கட்டும். ஏய் ஐயா, என்னுடைய மகன் இருவரும் என்னுடைய மகன் தான்.
ஏங்க அப்படியா?
ஆகையால் என்னுடைய மகனுக்கு அழகான பெயர் சூட்ட வேண்டும்.
நான் வச்சுடுறேன்.
அண்ணா பேர் வித்தியாசமா இருக்கண்ணா,
பெயர் தெரியுமா?
வித்தியாசமா இருக்கணும்.
ரொம்ப லாங்கலா இருக்க கூடாது, ஷார்ட்டா இருக்கணும்.
பேர்ல வைப்பியா பண்ணி?
என்ன நான் வச்சு பார்க்கலையா?
ஒன்னும் இல்லையே.
இன்னும் பார்க்கலையா? நான் நல்லா வைப்பேம்மா.
அப்படியா? ஆனா கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியா? இல்ல 16 மூட்டை அப்படியா?
டேய், சொல்லியிருக்காண்டா ஊர் மக்கள்லாம்.
எங்க ஊர்ல பேர் வைக்கிறதுல பேர் போன பெருமாள் சாமி யாருன்னா என்னதான் சொல்லுவாங்க.
பெருமாள் சாமி கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க தானே அது?
நீயா?
நம்ம பேர் வச்ச ஒரு குழந்தை கூட ஊர்ல உருப்படியா கிடையாது.
டேய்
டேய் டேய் டேய், படுபாவி,
ஐயோ, எங்க போயிருப்பாங்க?
நம்ம ஊர்ல கிடையாதுங்க.
பேரே வைக்காதடா.
ஏங்க வெளியிடத்துல வேலை செய்யுதுங்க, பெரிய பெரிய வேலை செய்யுது.
வெளியாடடா, பெரிய வேலையா?
அண்ணா என்ன வேலைண்ணா?
சேம்பர்ல செங்கல் இறக்குதுங்க.
டேய்
இதெல்லாம் ஒரு வேலையா?
என்ன செங்கல் இறக்குது போய் கேவலமா சொல்றீங்க? இப்ப இருக்கிறதுலயே நல்ல வேலை அதாங்க.
தப்பு இல்லடா.
எத்தனை லாக்டவுன் ஒன்னாலும் போட்ட செங்கல் இறக்க வேலையை மட்டும் நிறுத்த மாட்டாங்க.
எப்படி சொல்றேன்? ஏ
நம்ம சவுத்துக்கு போனோமா, 1000 கல் அர்த்தமா துட்டு வாங்கணுமா, என்ன மார்க்கெட்டு போய் சிக்கனோ மட்டன் மீன் ஏத்தாந்து குழம்பு வச்சுட்டு குடும்பத்தோட சாப்பிட்டோமா, நிம்மதியா ராத்திரில பாய பொண்ணு குடும்பத்தோட படுக்கலாம்.
ஆமா
உங்களை மாரியா 6 மணி ஆனா போதும், ஆளுக்கு 2 பேக் எடுத்துக்கிட்டு வேன் எடுத்துக்கிட்டு வண்டியில ஏறிக்கிட்டு வர வழியெல்லாம் டோல்கேட்லாம் துட்டு கொடுத்துக்கிட்டு வந்து சீனை கட்டிட்டு லைட்டை போட்டு டெவ டெவனு ஆடிக்கிறீங்க. லாக்டவுன்ல போலீஸ்காரங்க டாய் நிறுத்துறா நாடகத்தை, ஐயோ சாமி நாங்கள் போயிடுறப்போ. இதெல்லாம் வேலையாயிது.
ஏய், செய்யும் தொழில் தெய்வம்டா.
சரி, இவ்வளவு சொல்றிய, ஒரு ஊர்ல முதல்ல வந்து நாடகம் சொல்லிருந்த போலீஸ்கார் வந்துட்டு என்ன செய்ய தனியா
ஆமா, லாக்டவுன்ல நித்ரா நாடகத்தினாரு. நன்றி வணக்கம் ஐயா.
முடிச்சுட்ட பாவி.
அவ்வளவுதான்.
சிம்பிளா முடிச்சிட்டேன்.
ஏய், பெயர் வைக்க வேண்டாம், அழகாக இருக்க வேண்டாம்.
அழகா இருக்கணும்.
அழகான பெயர் சொல்லிட்டுப்பா.
என்னுடைய மகனுக்கு ஏற்றவார் அற்புதமான பெயராக இருக்க வேண்டும்.
ஒரே எழுத்துல பேருங்க, ஒரே எழுத்துல பேரு.
ஒரே எழுத்துலையா?
ஆமா.
டேய்,
என்னங்க இது ஒரே இதுல?
என்ன பேர் தெரியுமா?
அப்பேற்பட்ட பேரா? எப்படி?
ஜூ.
அடுத்த நிமிஷம் குழந்தை வாசி விளையாடு வந்து.
இந்த மாதிரியே இருக்குது உன் புள்ள அப்படிதான்.
ஆமா, ஏங்க விரவணு போட்டா சொரவணு மலிகம்.
ஜோன் வை உன் புள்ளைக்கே வை. அது
ஐயா
இல்ல ஜோன் ஐயா.
நீ வாய் திறக்காத.
ஐயா, அப்ப நான் வைக்கிறதா பேரு?
ஏய், உனக்கு பெயர் வைக்க தெரியுமா? ஆ,
ஐயா பேர் வச்சா அப்படி நினைச்சு நிக்கணும், நினைச்சு நிக்கணும்.
நினைச்சு அந்த மாதிரி பேராக தான் இருக்கணும். ஆ வைய
ஏ அப்ப வைக்கிட்டா வளகுச்சி. என்ன பேர் நல்லா இல்ல?
வாங்கின ரெண்டு மூளைக்குச்சியா இதெல்லாமாடா பேரு?
அப்ப காதல நோயர் மாரினா குச்சின்னு வைப்பியா?
ஜாய்
வாயில போற மாதிரினா வாய் பயணு வைப்பியா?
ஐயோ
என்னடா?
ஏய், உங்களிடத்திலே உரைக்கின்ற நீங்க என்னடா பேர் வைக்கிறீங்க?
என்னடா?
நீங்களே வை ஐயா.
நீங்க எல்லாம் பேர் வைக்க கூடாது.
சரி
உன் வாயிலே வை, உன் வாயில வைங்க.
ஏய், என்னுடைய மகனுக்கு நான் தான் பெயர் வைப்பேன். அங்க மட்டும் கை போக கூடாது.
ஏ ஏமா குழந்தை இறக்கி முடியாமா நீ?
நீ வேற சிலமசம். ஏய், யார்? டேய், என்னுடைய மகன் இருப்பது இருவர், இருவருக்கு
ஐயா,
ஆ
ஒரே பெயரிலே வர வேண்டும்.
ஆல்ரெடி.
அப்பேற்பட்ட பெயராக இப்பொழுதே என்னுடைய மகனுக்கு வைக்கின்றேன்.
ஏ ஏ
என்னுடைய மகன் மூத்த மகனுக்கு திருமலை,
மகனுக்கு
வாழ்க வாழ்க வாழ்க
திருமலை, திருமலை. என்னுடைய இளைய மகனுக்கு கண்ணன்,
ஏ வாழ்க
வாழ்க.
கண்ணன், கண்ணன்.
வாழ்க வாழ்க.
இன்று முதல் கொண்டு திருமலை கண்ணன், திருமலை கண்ணன், திருமலை கண்ணன் என்று பெயர் சூட்ட வேண்டும்.
ஏ திருமலை கண்ணன், திருமலை கண்ணன். நல்லா வைக்கிறீங்க நீங்க.
சூட்டுட்டோம்.
டேய், என்னதான் நினைச்சிருக்கேன் வீட்டுக்கார நீ?
இப்பொழுது
அதான் நல்லா வைக்கிறாருமா பேரு.
டேய், ஆய மூடு.
என்னுடைய மகன் இருவரையும் தாலாட்டு பாட வேண்டும்.
அண்ணா இப்போ அவங்க குழந்தைங்க பேர் வச்சுட்டாங்க.
ஆமா,
உங்க ரெண்டு பேருக்கு ஒரே எழுத்துல வரணும்.
ஒரே எழுத்து.
ஒரே எழுத்துல.
ஆமா
வைப்பீங்களா?
ஏ வெப்பனா? ஆமா, நான் பேர் வச்சா நீங்க கூப்பிடணும்.
எப்படியா? நாங்க சரி, என்ன பேரு?
ஆ லவர், அவன் பேர் என்ன தெரியுமா?
என்னப்பா பேரு?
என் பேரு
ஆ மல்லா.
மல்லா.
என் பேர் என்ன தெரியுமா?
உன் பேரு?
உன் பேருண்ணா?
கோட்டை.
டேய்
அவன் பேரை நீ தான் கூப்பிடணும். டே மல்லா, டே மல்லா அப்படின்னு நீ அவனை கூப்பிடுற.
சரி
அம்மா தெரியுமா என்னை எப்படி கூப்பிடுது தெரியுமா?
எப்படியா?
அடே கொட்டே
சரி, திருப்பி அவங்கள என்ன கூடுவா?
போடா. இருமா இருமா இருமா.
அடி வாங்கு அப்படிலாம் பேசுனா என்னடா மனசுல நீ?
ஏமா பிபி இருக்குதா? ஏன் அப்பப்ப கோவம் வருது?
ஏன்னா மல்லாக்கோட்டை எடுத்து போய் உன் கைனியில போட்டு விதை பிடிச்சி.
ஏய், அமைதியா இருடா.
பாருடா, உன் எதுவா கிட்ட வந்து முட்டுது அது.
பாருங்க, ஏதோ
சரி,
அவர்
பேசுறாங்க.
அவன்
பார்த்துக்கிட்டாமா கிடக்குறாரு, என்னமா பண்ணுவாரு அவர் மட்டும்.
ஜெய்
அண்ணா அவங்க யார் தெரியுமா? உனக்கு யாரு
ஏ
விளையாட்டு பிள்ளைங்க விடு.
எந்த ஸ்தானத்துல இருக்கிறாங்க தெரியுமா? ஏமா யாருமா நீங்க? அவருக்கு எப்படி மதிக்கிறாங்க உன்னை?
எப்படி மதிக்கல என்ன போட்டு நீ மிதிக்கிற நீ.
எப்படி எப்படி சொல்லு,
ஏமா
டேய்,
நீ சொல்லு.
இருமா, இந்த குழந்தைகளுக்கு மட்டுமா நீ அம்மா?
ஆ
அவங்களுக்கு எப்படி
எப்படிங்க எப்படி சொல்றீங்க?
சொல்லு, நீ தான் சொல்லலாம்.
என்னங்க சொல்றீங்க?
அது மட்டுமா உனக்கு புள்ள?
வேற என்ன புள்ள? நீ தானா?
நானும் புள்ளையா?
ஆமா.
நீ எனக்கு அம்மாவா? பால் கொடுக்குறியா?
அதோட நான் கௌரவமா சொல்லாம விட்டுருக்கலாம் நான்.
ஒத்த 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 எங்க பால் கொடுப்பாங்க?
சரி,
சிலமசம் அதிகமா இருக்கு, அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
இங்க வெளிநாட்டுக்கு போய் வந்துட்டீங்களா நீங்க?
சரி வாட்டோம்.
ஏன்
சரி விட்றா, அது அப்படிதான் இருக்கும்.
அப்பப்ப அதை எடுத்துக்கிற ட்ரைனிங் கொடுத்துக்கிறாங்களா?
ஆமா, யாச்சி
புள்ளியோ சொல்லுங்க ஐயா.
ஏய்,
என்னுடைய மகன் இருவரையும் தாலாட்டு பாட வேண்டாம்.
டேய், தொட்டிக்கு ஏற்பாடு பண்றா.
தொட்டி தானே?
ஓடு ஓடு.
டேய் இப்பயா போறேன்டா.
சீக்கிரம் கொண்டு வாடா.
ஏழு.
ஐயோ
என்னடா உள்ள பானம் விடுறாங்க?
நிக்கிறாங்க.
ஐயோ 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 ஐயோ.
என்ன மச்சான் என்னடா?
டேய், நீ என்ன சொன்ன?
தொட்டிக்க.
தொட்டி சொன்ன.
ஆமா,
நேரா ஓட்டா கொசவு மூட்டுக்கு, கொசவு மூட்டுக்கு, கொசவு மூட்டுக்கு ஏன் போனேன்?
யார் வீட்டுக்க? கொசு முட்டிக்காமனா? ஆ ஆமா.
நீ தான் தொட்டியை தர சொன்னீங்க. அவன்கிட்ட போய் கேட்டேன்.
ஆ
அவன் 9 தொட்டி போட்டானா.
அவனும் ஒன்பத்தம் போட்டானா?
யாரவன் தொட்டியை சொல்றேன், 8 தொட்டி மயில் நினைச்சு பிடிக்குது.
சரி தொட்டியா? ஆ அடடா.
அவன் ஒரு தொட்டி தான் வச்சுக்கிறான், மாட்டு தண்ணி காட்டும்.
ஆ
அதனால ஒரு அடி கொடுத்தா நான் வாங்கிட்டு கட்சி முடியாருண்டா.
பிளடி ஸ்டூபிட், பிளடி நாய் சிசி.
என்னடா எங்க நீ தானா சொன்ன?
உன்னை யாரா கொசு முட்டுக்கு போக சொந்த? வேலை தெரியாதுன்னா வேலை சொன்னா அப்படித்தாங்க செய்வான் அவன்.
வேற எங்க போனப்பா?
ஐயோ,
போராட்டா
நீ எங்க போவா?
ஏன்
நான் போய் தர பாரு.
என்ன சொல்ற?
தாலி அரைக்கா.
ஏய் என்னடா
ஏன்டா உள்ள போனாவே அடிக்கிறீங்க, வெளியே வந்து அடிக்கிறீங்க, உள்ள போனா அடிக்கிறீங்க.
என்னடா
ஏன்டா உனக்கு என்னடாச்சு?
எங்க ஆத்தா டேடா அனாதையாடா பெத்து விட்டுக்கிறாங்க பாய்யா.
ஏய், யார் அடா போடா போடா?
அச்சாடா அவன் சொல்றேங்க,
அது நீ கார சொல்லிட்டீங்கிற.
உனக்கு என்னடா ஆச்சு?
தொட்டிக்க போய் காட்டுக்கு மானாரே அடிக்கிறான்.
எங்க போனா?
ஒடையார் வீட்டுக்கு
ஒடையார் வீட்டுக்கா? இவன் போனது கொசமுடு.
அவன் கொசு வீட்டுக்கு போனா நான் ஒடையார் வீட்டுக்கு போனேன்.
போயா என்ன பண்ணாங்க போய்?
ஆமாங்க, ஒடையார் வீடு வேற கொசு வீடு வேற தான்.
எப்படிடா சொல்ற?
அது எப்படியா?
ஏய் ஒண்ணுதான்டா, ஒண்ணுதான்டா.
கிடையாதுமா. ஒடையார் வீடு மேலாண்ட, கொசு வீடு கீழாண்ட.
ஆ ஐயோ ஐயோ, என் அறிவு கொழுந்துடா நீ.
ஒடையாரு அவன மாதிரி இருப்பாரு, கொசூர் ஒண்ணு மாதிரி கொஞ்சம் பல்கா இருப்பாரு.
ஆ
டேய், ஆ
அதுலயும் தெரியுமா அவங்க செய்யற பானைக்கு வாப்புறம் எப்படி தெரியுமா?
எப்படியா?
ஒடையார் செய்யறாரு அந்த பானைக்கு வாப்புறம் அது பாரு, நல்லா பாரு வாயா, அப்படி குருவலா இருக்கும்.
சரி, ஏ
கொசூர் செய்யறாரு அந்த பானைக்கு வாப்புறம் அகல மருகும்.
ஆ கிளம்பா இருக்கும். தொட்டி நான் உடையார் வீட்டுக்கும் கொசமுட்டுக்கும் போக சொல்றேன்.
ஆண்டா டே, மாடுக்கு தடிக்காம தொட்டியில போட்டாக்கா மாடு குடிச்சிச்சுன்னா எப்போ வந்து வீழ்த்தியா?
ஏய்,
அதானே.
யார் அவன்? தங்க தொட்டில் எடுத்து வர வேண்டும்.
ஆஹா, தங்க தொட்டிலுக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம், யானை
தங்க தொட்டில தாளாட்ட வேண்டும்.
சரி,
கட்டி போடலாம், போய் எடுத்தா ஓடு
சரி, என்ன?
எத்தார போற போற.
ஓடு.
அழாதப்பா அழாதப்பா. ஏய்.